முதல் அரங்கு எழுத்தாளர் கீரனூர் ஜாகீர்ராஜா அவர்களின் ஒட்டுமொத்த படைப்புலகம் குறித்தும் அவரது படைப்பாளுமை குறித்துமான அரங்காக அமையவிருக்கிறது. இந்த அரங்கில் எழுத்தாளர் கீரனூர் ஜாகீர்ராஜா அவர்களின் முதல் வாசகரான கீரனூர் பாபுத்தா அவர்களும் அவரது மனைவியான ராஜி எனும் சல்மா அவர்களும் பேச இருக்கிறார்கள். பேச்சாளர்கள் இருவரையும் மேடைக்கு அழைக்கிறேன். நண்பர்களே, முதல் பேச்சாளரான கீரனூர் பாபுத்தா அவர்கள் எழுத்தாளர் கீரனூர் ஜாகீர் ராஜாவின் உறவினர். எழுத்தாளனுக்கு வாசகரே முதல் உறவினர் என்பதெல்லாம் இருந்தாலும் அவர் உண்மையாகவே உறவினரும் தான். ஆனால் முதலில் வாசகராக அறிமுகமாகி பின்னால் ஒரே ஊர் ஒரே உறவினர் என்று அடையாளப்படுத்தப்பட்டவர். எனவே வாசகர் என்னும் அடிப்படையில் அவர் இங்கு பேச்சாற்ற இருக்கிறார், அவர் உரையாற்ற இருக்கிறார். பேச்சாளர் கீரனூர் பாபுத்தா அவர்களை தனது உரை.
வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கம். கீரனூர் ஜாகிர் ராஜாவுடைய எழுத்து ஆளுமைகளை பேசணும் அப்படின்னு சொன்னால் ஒரு நாள்லாம் பத்தாது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நாவல் எழுதியிருக்காரு. சிறுகதை தொகுப்புகள்லாம் நிறையா வெளியிட்டிருக்காரு. அதெல்லாமல் தொகுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு 3-4 தொகுப்பு வெளியிட்டிருக்காரு. இதில் இந்த துருக்கி தொப்பி சில நம்ம என்ன இப்போ ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படங்களை எல்லாம் பார்க்குறோம். அது நல்லா வெற்றி பெற்று ஓடி இருக்கும். அதே படத்தினுடைய சூப்பர் சீன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக யூடியூப்பில் போட்டு ஒரு 10 நிமிஷம் அரை மணி நேரம் அந்த மாதிரி காட்சிகள்லாம் காட்டுவாங்க. அந்த மாதிரி வந்துட்டு சில நாவல்களில் இருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இவருடைய நாவல்களில் மறக்க முடியாத பக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்கும். இந்த துருக்கி தொப்பியில் வந்துட்டு கேபிசா அப்படிங்கிற பெரியவர், அவர் வந்துட்டு அந்த தொப்பி வாங்க போகிற இடம் சென்னைக்கு வந்து அந்த தொப்பியை வந்துட்டு ஒவ்வொரு இதாக பார்த்து தலைக்கு வச்சு பார்த்து அழகு பார்த்து அதை வாங்க போகிற ஒரு இடம். கடைசியாக அந்த தொப்பி வந்துட்டு ஒரு பட்டு போன வேப்ப மரத்து மேலே அப்படி தொங்கிட்டு நிற்கும். இதுதான் வந்துட்டு அந்த நாவலுடைய மையமே. அந்த தொப்பியை வந்துட்டு அவ்வளோ அழகு பார்த்து வாங்குறாரு. அந்த தொப்பி கடைசியாக வந்துட்டு இருக்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு பட்டு போன மரத்தில் சாயமெல்லாம் போய் அப்படி அழிஞ்சு போய் கிடக்குது. அது எதை காமிக்குது அப்படின்னு சொன்னால் அவர் வாழ்க்கையை ஆரம்பித்த விதம் அவ்வளோ பெருசாக ஆரம்பிச்சிருக்காரு. அது முடியறப்ப வந்துட்டு ஒன்றுமே இல்லாமல் முடிஞ்சு போயிடுது அப்படிங்கிறது அது மையமாக இருக்குது.
அப்புறம் அந்த துருக்கி தொப்பியில் இன்னும் சொல்லணும்னு சொன்னால் அந்த வீட்டு மருமகள், வந்துட்டு அவங்களுக்கு அம்மை நோய் பாதிச்சிருது. குழந்தையும் இந்த அம்மாவையும் வந்துட்டு தனித்தனியாக பிரித்து வச்சிட்றாங்க. அந்த குழந்தைய பார்க்கணுங்க அப்படிங்கிற ஏக்கத்தில் அந்த அம்மா பண்ணுற என்ன சொல்கிறது சேஷ்டைகள்னு சொல்லலாம், அல்லது வந்துட்டு அந்த ஒரு தாயினுடைய பரிதவிப்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த குழந்தைய பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப வீரியமாக வந்துட்டு மாமியார்கிட்ட சண்டை போடுறது, நாத்தனார்கள்ட்ட சண்டை போடுறது, வீட்டை விட்டு இறங்கி வெளியே போகிறது, இதெல்லாம் வந்துட்டு மறக்க முடியாத ஒரு இது. அதே மாதிரி அந்த அத்தாவுல்லா அப்படிங்கிற ஒரு ரஹமத்துல்லா அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம், அதுவும் அப்படித்தான். அந்த வயசுக்கு மீறின மன முதிர்ச்சி வந்துட்டு சில கிரகிக்கக்கூடிய தன்மை, ஒரு 13 வயசுலேயே வந்துட்டு அந்த பையனுக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு அறிவு முதிர்ச்சி இருக்குது அப்படின்னு சொன்னால் அது வந்துட்டு அந்த பையனுடைய நிலையில் நம்ம இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அது தெரியும். அதுக்கப்புறமா வந்துட்டு மீன்கார் தெருவில் வந்துட்டு ரஜியா அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் இருக்குது. அந்த வீட்டினுடைய அந்த சேகத்தா அவர்களுடைய மூத்த மருமகள் ரஜியா அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ரஜியாவுக்கும் அவங்க மாமியாருக்குமான ஒரு உரையாடல் இருக்குது. வந்துட்டு அடுப்பு எரிக்கிறதுக்காக வேண்டி இந்த நொங்கினுடைய மட்டைகள் அதை வந்துட்டு வாங்குறதுக்காக அந்த ரஜியா போவாங்க. போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப காலதாமதமாயிரும். அப்போ அந்த மாமியார் வந்துட்டு ஏன் இவ்வளோ லேட் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, வந்துட்டு கூட்டமாக இருந்துச்சு, ரொம்ப மெதுவாக தான் தந்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, உனக்கு சாமர்த்தியம் இல்லை, உனக்கு முன்னாடி உனக்கு பின்னாடி போனவங்கெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அந்த ரஜியாவுக்கும் மாமியாருக்குமான உரையாடல் ரொம்ப முக்கியமான உரையாடல். அது வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெண்ணினத்தினுடைய ஒரு சீற்றமாக அது வந்துட்டு வெளியாகுது. அது நீங்கள் எல்லோரும் படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு நான் அதை தனியாக விளக்கணும் அப்படிங்கிற இது தேவையில்லை. அது அப்புறம் அந்த மாதிரி நிறையா சொல்லிகிட்டே போகலாம். வடக்கே முறி அலிமாவில் வந்துட்டு அந்த அலிமாவுடைய கேரக்டர் அது வந்துட்டு அது மனம் பிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. நம்ம எல்லாருடைய உள்ளத்துலேயும் வந்துட்டு ஒரு மனம் பிறந்த ஆள் இருக்கத்தான் செய்கிறான். அது வந்துட்டு நம்ம வந்துட்டு வெளிப்படையாக காமிச்சிக்க மாட்டேங்கிறோம். தனிப்பட்ட முறையில் நம்ம இருக்கிறப்ப ரூம்குள்ளே நம்ம தனியாக ஒரு பாத்ரூம்குள்ளேயோ ரூம்குள்ளேயோ தனிப்பட்டு இருக்கிறப்ப அத்தனை மனப்பிறழ்வாளன் என்னென்ன வேலைகள்லாம் செய்வானோ அதெல்லாம் வந்துட்டு நம்ம செஞ்சிட்ருக்கோம். ஆனால் அது வந்துட்டு நமக்கு தெரியறதில்ல. அந்த ஒரு கேரக்டர் வந்துட்டு ரொம்ப முக்கியமான கேரக்டர் அலிமா அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் அந்த ஒரு கேரக்டர் இருக்குது. அது அது மிக முக்கியமான ஒரு நாவல் அது.
அப்புறம் நிறைய பேசலாம். நாவல்களை பற்றி பேசுகிறதா இருந்துச்சுன்னு சொன்னால் ரொம்ப விரிவாக பேசணும். அந்த விரிவாக பேசுறதுக்கு உண்டான நேரமோ அதுக்கு உண்டான அறிவோ எனக்கு கிடையாது, அதை விட்டுறேன். செம்பருத்தி பூத்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு சிறுகதை தொகுப்பில் ஒரு முக்கியமான கதை இருக்கும். ஒரு சின்ன பையன், ஒரு சின்ன பையன் இல்லை, ஒரு 25 வயசு பையன். அவன் வந்துட்டு ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஊரை விட்டு போயிடுறாங்க வியாபார நிமித்தமாக. போய் திரும்ப வந்துட்டு எல்லாம் கடை கண்ணிலாம் ஏற கட்டி பூட்டிட்டு திரும்ப ஊர் வந்து சேர்றாங்க. ஊர் வந்து சேர்றப்ப வந்துட்டு அவன் இறங்கி பார்க்குறப்ப அவன் சின்ன வயசில் பிரிஞ்சு போன ஊருக்கும் இப்போ இருக்கிற ஊருக்கும் வந்துட்டு சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. அப்படி உள்ள ஒரு காலம் வந்துட்டு அப்படி மாறி போச்சு. அந்த அவன் பார்த்த கட்டடங்களோ, அவன் பார்த்த வியாபாரிகளோ, அவன் பார்த்த மனிதர்களோ வந்துட்டு இல்லாமல் ஒரு வேறொரு உருவமாக வந்துட்டு அந்த ஊர் இருக்குது. பெரிய தகப்பனாரோடு அந்த பையன் வந்திருப்பான். அந்த பெரிய தகப்பனார் வந்துட்டு மூட்டை முடிச்சவங்களோட மூட்டை தூக்குற ஆளோட அவர் போயிட்டுருப்பார். இவன் யோசனை பண்ணிட்டு போவான், என்னடா இது இவ்வளோ மாறி கிடக்குது ஊர், அதை பற்றியே வந்துட்டு சிந்திக்க மாட்டேங்கிறாரு, அவர் பாட்டுக்கு போயிட்டுருக்காரு. நம்ம வந்துட்டு ஒரு சமயம் அம்மா தங்கச்சியெல்லாம் வந்தால் அவங்களுக்குனாச்சும் தெரியுமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு ரோட்டில் போயிட்டுருக்கிறப்ப தூரத்தில் வந்துட்டு ஒரு பழைய கால நினைவு வருது. அந்த செம்பருத்தி பூத்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடு, அது ஒரு கவுண்டருடைய வீடு. அந்த வீடு இன்னும் அதே மாதிரி இருக்குமா, இல்லை வேறு மாதிரி மாறி இருக்குமா, அந்த பொண்ணு வந்துட்டு இப்போ இருப்பாளா, இல்லை வந்துட்டு அவள் கல்யாணம் முடிச்சு போய் குழந்தை குட்டியோடு இருப்பாளா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு இவருக்கு சிந்தனை ஓடிட்டுருக்கும். வந்துட்டு ஒரு நண்பரை அழைச்சிட்டு இவர் அந்த பக்கமாக போவார். போய் பார்த்தா அதெல்லாம் வந்துட்டு பாலடைஞ்சு போன மாதிரி இருக்கும். அந்த மொதல் இருந்த வீடு வந்துட்டு ரொம்ப வண்ணமயமான பூக்கள்லாம் நிறைஞ்சு ரொம்ப இதாக இருக்கும், பார்க்குறக்கே ஆர்வமாக இருக்கும். அந்த வீட்டுக்கு போய் ஒவ்வொரு பூவாக வந்துட்டு தொட்டு தடவி பார்த்து ரசித்து அனுபவித்த ஒரு இதெல்லாம் வந்துட்டு சொல்லியிருப்பார். இப்போ போய் பார்க்குறப்ப அதெல்லாம் வந்துட்டு அந்த வீடெல்லாம் வந்துட்டு பாலடைஞ்சு போய் ஒற்றை அடித்து இதை ரொம்ப இதாக இருக்கும். அப்படி இருக்கிறப்ப அந்த நண்பன்கிட்ட வந்துட்டு கேட்பார் இவர், இல்லைப்பா அந்த பொண்ணெல்லாம் கல்யாணம் முடிச்சு போயிடுச்சு, அந்த பொண்ணு வந்துட்டு தற்கொலை பண்ணிக்கிச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். இவங்க ரெண்டு பேரும் அப்படியே நடந்து போயிட்டுருக்கிறப்ப முன்னாடி ஒரு பொண்ணு போகும். அந்த பொண்ணை பார்த்தோன்னே இவருக்கு வந்துட்டு அந்த பொண்ணு தான் இதோ அப்படின்னு சொல்லி ஞாபகம் வரும். அப்போ இவர் அந்த கேரளாவில் இருக்கிறப்ப ஓமனா அப்படிங்கிற ஒரு கேரக்டர்கிட்ட பழகியிருப்பார். நீ ஒன்றை கொஞ்சம் நல்லா உத்துப்பார், உன்னுடைய பார்வை உன்னுடைய இது வந்துட்டு அந்த ஓமனான்னு சொன்னில்ல அந்த பொண்ணு மாதிரியே வந்துட்டு ரூபம் தெரியும் அப்படின்னு சொல்லியிருப்பார். இது ஒரு ஒரு எல்லா நம்மெல்லாம் வந்துட்டு இந்த சென்னைக்கு வந்திருக்கோம்.
பிழைப்பை தேடி வந்திருக்கோம். ஒரு 10-15 வருஷம் சென்று நம்ம திரும்ப ஊருக்கு போகும்போது அவருடைய மனநிலை என்னமோ அதே மாதிரி தான் நம்ம மனநிலையும் இருக்கும். நம்மளும் வந்துட்டு நம்மளுடைய பால்ய காலத்தை நினச்சி பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அமையும். அப்புறம் ராஜமீன் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்துட்டு ஒரு வாழ்ந்து வீழ்ந்த ஒரு மனிதனுடைய கதை சொல்லுது. தன்னுடைய வியாபாரம்லாம் நொடிஞ்சு போயிடும், ஊர் வந்து சேர்ந்துருவாங்க. வந்துட்டு இருக்கிற சொத்தையெல்லாம் விற்று பொண்ணை ஒரு நல்ல பெரிய இடத்துல கட்டி கொடுத்துருவாங்க. அதுக்கு பின்னாடி வீட்டில் உள்ள ஒவ்வொரு பொருளாக விற்று விற்று சாப்பிட்டு ஜீவனம் நடத்திட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் வந்துட்டு பொண்ணுடைய லெட்ரு வரும். நான் ஒரு 3 நாளைக்கு என்னுடைய வீட்டுக்காரோடு வந்து ஊரில் வீட்டில் தங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இவருக்கு வந்துட்டு என்ன செய்யறதுன்னே புரியாது. கையில் காசு இல்லை, ஒன்றும் இல்லை. வந்துட்டு வீட்டில் பொருள் அரிசி பருப்பு எதுவுமே இல்லை. என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்ப அவங்க மனைவி வந்துட்டு எப்படியோ அரிசி பருப்பு இதுக்குண்டான ஏற்பாடெல்லாம் சொந்த பந்தத்துக்கிட்ட சொல்லி தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணிடுறாங்க. ஆனால் கறி வாங்கணும், கோழி வாங்கணும், மீன் வாங்கணும், அதுக்குண்டான காசு இல்லை. இவரும் வந்துட்டு பல பேர்த்திட்ட கேட்டு பார்க்குறாரு. எல்லாருமே ஏற்கனவே வந்துட்டு இவருக்கு கடன் கொடுத்து திரும்ப வராமல் கைவிட்ட ஒரு சூழல். அப்படி இருக்கிறப்ப இவர் பள்ளிவாசலில் போய் அங்கே உள்ள தடாகத்தில் இருக்கிற மீனை வந்துட்டு என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு அந்த இதை மீனை வந்துட்டு தொட்டு பிடிக்கும் போதே வந்துட்டு மனசுக்கு வந்துட்டு ரொம்ப அவருக்கு சங்கடமாக இருக்கும். இது வரைக்கும் வந்துட்டு தொழுகைக்காகவே இந்த பள்ளியில் ஏறி இருக்கோம், ஆனால் இன்றைக்கி வந்துட்டு என்ன அப்படின்னு சொன்னால் இதை திருட வேண்டிய ஒரு நிலைமைக்கு ஆளாயிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனை பிடிச்சி பைக்குள்ளே போட்டு கீழே இறங்கும்போது அந்த பள்ளியில் வேலை பார்க்குற ஒரு ஆள் மேலே அப்படியே இவரை ஒரு மாதிரியான சந்தேக பார்வையோடு பார்த்துக்கிட்டே வருவார். அதுக்கு பின்னாடி என்னங்கிறது நீங்கள் கதையை படித்தா புரியும். அந்த மாதிரி ஒரு அது வந்துட்டு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு மனிதன் வந்துட்டு செல்வாக்கான நிலையில் ரொம்ப படாவிடமாக வாழ்ந்துட்டு ரொம்ப கீழான நிலைக்கு வரும்போது அது வந்துட்டு ரொம்ப இதாக இருக்கும். அப்புறம் மலைன்னு சொல்லிட்டு ஒரு கதை இருக்குது, சிறுகதை. அதில் வந்துட்டு ஒன்றுமே இல்லைங்க, ஒரு லெட்ரு தானுங்க. அப்பா வந்துட்டு மகனுக்கு லெட்ரு எழுதுறார். சினிமா மோகம் பிடிச்சி வந்துட்டு சென்னைக்கு போன ஒரு பையனுக்கு ஒரு அப்பா வந்துட்டு லெட்ரு எழுதுறார். நீ வந்துட்டு உருப்பட மாட்ட, நம்ம ஊரில் வந்துட்டு படம் எடுக்கிறதுக்காக போனவங்கெல்லாம் வந்துட்டு இன்றைக்கி தெருவில் அலைஞ்சிட்ருக்காங்க, நீ வந்துட்டு நீ கெடுறதும் இல்லாமல் வீட்டில் உள்ளவங்களையும் சேர்த்து கெடுத்துட்ருக்க, வந்துட்டு நீ இன்ஸ்டியூட்டில் வந்துட்டு சேர்றேன்னு சொல்கிற, அதுக்கெல்லாம் வந்துட்டு காசெல்லாம் வந்துட்டு என்னால் தர முடியாது, நீ வந்துட்டு மெட்ராஸில் உனக்கு எத்தனை லெட்ரு போட்டாலும் பதிலே வரமாட்டேங்குது, நீ மெட்ராஸில் அநேகமாக எங்கேயாச்சும் சுற்றிட்டே இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன், வந்துட்டு நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் இருக்காங்க, அங்கெல்லாம் போய் காசு கேட்டு என்னுடைய மானத்தை வாங்கிடாத அப்படின்லாம் பேசிட்டு கடைசியாக வந்துட்டு ஒரு நம்ம ஊரில் ஒரு பெரியவர் இருந்தார், நம்ம சொந்தக்காரர் உறவினர், அவர் இறந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை முடிச்சிருப்பார். ஆனால் அந்த மலை அப்படிங்கிறது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரொம்ப புயல் காற்றோட வீசுகிற மழை எப்படி இருக்குமோ அதே மாதிரி அந்த அவர் எழுதின ஒவ்வொரு சொற்களும் வந்துட்டு நம்ம மனசில் அப்படியே பதிஞ்சு போயிடுது. ஒரு எவ்வளோ வேதனையோடு வந்துட்டு ஒரு தகப்பன் தன்னுடைய மகனுக்கு வந்துட்டு புத்திமதி சொல்கிறதுக்கு பதிலாக அவர் வந்துட்டு திட்டுறாங்க. எந்த ஒரு தகப்பனுமே வந்துட்டு தன்னுடைய மகனை திட்டணும் அப்படிங்கிற நோக்கத்தில் திட்டுறது இல்லை. வந்துட்டு அவனுக்கு இப்படியாச்சும் புத்தி வரட்டுமே அப்படிங்கிறக்காக வேண்டி தான் நம்மளை திட்டுறாங்க. அந்த இதை வந்துட்டு ஒரு கடிதம் மூலிமா அவர் ஃபுல்லாக வந்துட்டு இது பண்ணி முடிச்சிருப்பார். ஒரு பகல் பொழுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை. ஒரு 20-25 வயசு பொண்ணு, கல்யாணம் ஆன பொண்ணு, ஒரு 3-4 வயசில் குழந்த ஒன்று இருக்குது. வந்துட்டு சமைச்சிட்ருக்கிற சமயத்தில் வந்துட்டு யாரோ ஒரு ஆள் வெளியே வந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டு பையன் சொல்கிறான். யாருன்னு பார்ப்பா, நம்மளாக தெரிஞ்சாளா பார்ப்பா அப்படிங்கிறாங்க. இல்லை நமக்கு தெரிஞ்ச மாதிரி தெரியல, புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்கிறான். இவங்க வந்துட்டு அந்த திரையை விளக்கிட்டு வெளியே பார்த்தா அப்படியே பக்குன்னு ஆயிடுது. ஏன்னா நிற்கிறது வந்துட்டு வெட்டு போட்டு போன புருஷன். இந்த பையன் வந்துட்டு விவரம் தெரியாத குழந்தையான வயசுலேயே வந்துட்டு அந்த அவர் வந்துட்டு விட்டுட்டு போயிடுறாரு. என்னடா இது இப்போ திடீர்னு வந்து நிற்கிறாரு, எதுக்கு நிற்கிறாரு, ஏன் நிற்கிறாரு, மறுபடியும் வந்து நம்ம கூட வாழ்வாரா இல்லை வந்துட்டு அப்படியே போயிடுவாரா இப்படிங்கிற சந்தேகங்களோடு வந்துட்டு பின்கட்டு வழியாக போய் பக்கத்து வீட்டில் உள்ளவங்கள்ட்ட, பக்கத்து வீட்டில் உள்ள ஒரு அக்காட்ட வந்துட்டு இந்த மாதிரி அவர் வந்திருக்காருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் வந்து சமையல் பார்த்துக்குங்க, நான் அதுக்குள்ளே ரெடி ஆகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு இந்த அம்மா வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறது, வெளியூர்லேருந்து திரும்பின ஒரு புருஷன் வர்றப்ப பெண்களை அலங்காரம் பண்ணிக்கிறது இயல்பு தானே. அது மாதிரி வந்துட்டு இந்த அம்மா போய் கொஞ்சம் ரெடி ஆகிட்டு வந்துட்டு பையனை விட்டு நம்ம மாமா இருப்பார், பக்கத்தில் இருப்பார், போய் கூட்டிகிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த பையன் போய் மாமாவை கூட்டிகிட்டு வருவார், இந்த பொண்ணோடைய அண்ணனை கூட்டிகிட்டு வந்தவொடனே உட்காந்து பார்த்தா, என்னப்பா நீ பாட்டுக்கு 4 வருஷம் 5 வருஷமாக விட்டுட்டு போயிட்ட, எங்கே வந்த திடீர்னு, என்ன ஏது, மறுபடியும் வந்து வாழ்கிறியா பிடிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப வந்துட்டு சத்தமில்லாமல் சொல்லுவான், இல்லை என்னுடைய சர்டிஃபிகேட்லாம் நான் மறந்துட்டு போயிட்டேன், அதை வந்துட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்காகத்தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு இஸ்லாமிய மிடில் கிளாஸ் குடும்பங்களில் நடக்கிற ஒரு சம்பவமாகவும், அந்த அவர் எழுதின காலகட்டத்தில் வந்துட்டு வேலையில்லா திண்டாட்டம் எந்த அளவுக்கு வந்துட்டு இதாக இருந்துச்சுன்னு காமிக்குது. ரெண்டாவது அவங்களுக்குள்ளே வந்துட்டு பிரிஞ்சு போகிறதுக்கு உண்டான காரணம் அப்படிங்கிறது ஒரு சந்தேகமாக இருக்கும். அவர் வெளியூர்லேருந்து வந்திருந்தப்ப வந்துட்டு வீட்டில் இந்த அம்மா இருந்திருக்காது. பையனுக்கு வந்துட்டு இந்த குடல் புரண்டுச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க குழந்தைகளுக்கு. அதை நீவரைக்காக வேண்டி பக்கத்தில் ஒரு தெரு தள்ளி உள்ள வீட்டுக்கு போயிருக்கோம். ஆனால் அது வந்துட்டு அந்த மனுஷனுக்கு வந்துட்டு வேறு மாதிரி நம்ம ஊரில் இல்லாத சமயத்தில் இவன் எங்கேயோ வெளியே போய் மேயறா அப்படிங்கிற மாதிரி அவருக்கு தோணியிருக்காட்டிருக்குது. அவர் வந்துட்டு சொல்லாமல் கொள்ளாமல் பெட்டி படுக்கையோடு போயிருப்பார். இது வந்துட்டு ரொம்ப யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அப்புறம் பேசணுன்னா நிறையா பேசலாம், அதுக்கு உண்டான நேரம் இல்லை. இன்னொரு நாள் நம்ம பேசிக்கலாம்.
நன்றி பாபுத்தா அவர்களே. நண்பர்களே, சொந்த இல்ல திருமணங்களில் அந்நியமாக உணரும் வாசகர்கள் ஏதோ ஒரு இலக்கிய அரங்கில் தனக்கு பிடித்த எழுத்தாளர்களை குறித்து பேசும்போது அடையக்கூடிய உவகை என்பது எப்போது பார்த்தாலும் மிகவும் இன்பமானதுதான். அந்த வகையில் மிகவும் உவகையான ஒரு உரையை அளித்த கீரனூர் பாபுத்தா அவர்களுக்கு நன்றி.